தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு. என் அழகிகளா, என் பட்டுங்களா, என் அறிவுகளா, ரொம்ப நல்லா இருக்காங்க பாப்பா. நந்தினி என் பேத்தி ரெண்டுமே இப்போ நல்லா படிக்கிறாங்களா சாமி? நந்தினி இப்போ நல்லா படிக்குதுங்களா பிள்ளைங்க ரெண்டும்? கவலைப்படாதம்மா, கவலைப்படாதம்மா. இந்த ஐயா இருக்காருமா, இவ ஐயா கணக்கம்பட்டி சித்தரு, இவர்னால முடியாதது எதுவுமே இல்லை. இவர்னால முடியாதது எதுவுமே இல்லை. ஐயா நந்தினி வீட்டுக்கு போங்க, சரிங்களா? நந்தினி வீட்டுக்கு போங்கய்யா. என்ன வந்துருவாரு நந்தினி, கவலைப்படாத கவலைப்படாத. நல்லா இருக்காங்க நந்தினி, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. என் தங்கமே, என் அழகியே, கவலைப்படாத. எங்க என்ன லைவ் உட்காந்து ம் நந்தினி கவலைப்படாதீங்கம்மா. என் தங்கமே, என் அழகியே, என் செல்லப்பிள்ளை. கமாண்ட் வரமாட்டுது, கமாண்ட் அப்படியே நிற்கிதம்மா. நிறைய வந்துருச்சு போலம்மா. அடுத்து தொட்டேன்னு வச்சுக்கவேன் கமாண்டே காட்டாது. இங்கே வருதா கமாண்ட்டு? ஐயோ நிறைய. சொப்பனா செல்லம் I love you. ஐயோ இங்கே வந்திருக்கு கமாண்ட். இருக்கேன் அஜிதா, நந்தினி அக்கா, சொப்பனா செல்லம். இங்கே கமாண்ட் நின்றுச்சு. இங்கே படிக்கிறேன். அக்கா எனக்கு கொஞ்சம் வேண்டிக்க அக்கா. பாண்டி செல்வம் வேண்டிக்கிறேன் சாமி. என் தங்க பிள்ளையே, என் தங்கமே, என் அழகியே, என் செல்லப்பிள்ளை, என் பிள்ளைக்கு என் மகளுக்கு நல்லபடியாக பேருகாலம் நடக்கணும். என் தம்பிக்கு நல்லா வேலை கிடைக்கணும், நல்லபடியாக வேலை கடை ஓடணும். என் பே என் பிள்ளைய பூரா எல்லாம் படித்து பெரிய பெரிய அதிகாரி ஆகுருங்க. கவலைப்படாத சாமி பாண்டிச்செல்வி, என் தங்கமே, என் அழகியே, கவலைப்படாதம்மா. நீ ஒரு சிங்க பெண்ணுமா, ஒரு வீர பெண்ணுமா நீ. சரியா சாமி? என் அழகி பிள்ளை, தங்கப்பிள்ளை, நீ நல்லா இருக்கணும். நம்ம ஐயா கணக்கம்பட்டி இருக்காரு, சிங்கம்மா இருக்காங்க, பாண்டி ஐயா இருக்காங்க. நம்ம எல்லா தெய்வமும் எல்லாத்துக்குமே நிற்கும். சரியா சாமி? இங்கே கமாண்ட் வரல சாமி. ம் பிடி பிராணி ஹெச்பிடி அஜி அஜிதா டெய்லி உன் வா பர்த்டேவா?
அஜிதா வாங்க வாங்க வாங்க. வேண்டிக்கிறேன் சாமி. பாண்டிச்செல்வி, பாண்டி பாண்டி பாண்டிச்செல்வன், என் பிள்ளை தங்கப்பிள்ளை, நீ நல்லா இருப்ப. சிங்கமா படம் வச்சிருக்கீல நீ. ஏன் சரி சாமி, கடவுள் நன்றியெல்லாம் சொல்ல வேணாம் தங்கம். நீ நல்லா இருப்ப. நீ ஒரு சிங்க பொண்ணுமா, நீ ஒரு வீர பொண்ணுமா. நந்தினி ஹாய். ஆமா ஜனனி, சப்னா அண்ணி வாங்க, ஜனனி வாங்க. ஆ ஆயா வந்தேனா தலையில கொட்ட போறேன் ஆயா. ராணி லைவ் வர சொல்லு. ராணினா யாரு? ராணினா யாருன்னு தெரியாது எனக்கு. ராணினா யாருன்னு தெரியாதுப்பா, தெரியாது. சரி ஆயா வந்து லைவை முடிச்சுக்கிறேன். எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாண்டிசெல்வி ஆயாத்தா பாய் சொல்லு. ரோலக்ஸ் பாலா பாய் சொல்லு. என் தங்கமே, ஜனனி எல்லாம் போய் தூங்கிட்டீங்களா? சென்டு பண்ணால் அந்த அமௌண்ட் ஆயாவுக்கு மொத்தமாக போகும். நூறு சென்டு பண்ணா இல்லை இல்லை பரவாயில்ல. சூப்பர் சாட் பண்ணாலும் பரவாயில்ல. ரெண்டுமே தேவை தானே, ரெண்டுமே தேவை தானே. இது பண்ணட்டும் அது பண்ணட்டும், ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவி ஆயா பண்ணுங்க. சரியா சாமி? அந்த சரி சாமி, நான் வந்து ஆயா முடிச்சுக்கிறேன் லைவை. தூங்குறீங்களா எல்லா பேரும்? பாய். நந்தினி போய் தூங்குறீங்களா? என் நாத்தனார் தினம் பிறந்த நாள் தான் ஜனனி. சூப்பரா எல்லா பிள்ளையும் போயிடுச்சுங்க போல. ரோலக்ஸ் பாலா தான்டா என் செல்ல பிள்ளை தங்கம் வணக்கம் போட்டான். பாய் போடுறா. இப்படி இப்படி போடு, பாய் இப்படி போடு. ஆயா போய் தூங்குறேன். போதும், பாய்.